F of x is equal to ஒன்று பை எக்ஸ் என்ற சார்பிற்கு மூடிய இடைவெளி ஏ கமா பியை மிகை முழு எண்களாக கொண்ட மூடிய இடைவெளி ஏ கமா பியில் சராசரி மதிப்பு தேற்றத்தின்படி இறுதி மதிப்பு ரூட் ஆஃப் ஏபி என நிறுவுக. ரெண்டாவது கணக்கு f of x is equal to a x square plus bx plus c என்ற சார்பிற்கு எந்த ஒரு மூடிய இடைவெளி ஏ கமா பியில் சராசரி மதிப்பு தேற்றத்தின்படி இறுதி மதிப்பு ஏ பிளஸ் பி பை ரெண்டு என நிறுவுக. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ரெண்டு கணக்குலையும் சராசரி மதிப்பு தேற்றத்தின்படி அந்த இறுதி மதிப்பை வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ அது என்னங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். நம்ம இங்க இங்க எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது மூடிய இடைவெளி ஏ கமா பியில் தொடர்ச்சியானதாகவும் திறந்த இடைவெளி ஏ பியில் வகையிடத்தக்கதாகவும் இருந்தால் அப்போது குறைந்தபட்சம் ஒரு புள்ளி சி ஏ கமா பியினை f dash of c equal to f of b minus f of a divided by b minus a எனுமாறு எழுதலாம். ஸோ நமக்கு ரெண்டு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த சியினுடைய மதிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, மொதல் கணக்கு ரூட் ஆஃப் ஏபி, ரெண்டாவது கணக்கு a plus b by two. So இதை தான் வந்து நம்ம வந்து ப்ரூஃப் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம மொதல் கணக்கில் f of x is equal to ஒன்று பை எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் எக்ஸ் is equal to பூஜ்ஜியத்தில் இது வந்து தொடர்ச்சி அற்றதுன்னு தெரியும். அதுக்காக நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே ஏ கமா பியில் வந்து என்னது மிகை முழு எண்களாக. ஸோ அப்படின்னா நமக்கு என்னது ஏயும் கிரேட்டர் ஜீரோ பியும் greater zero. So f of x வந்து என்னது இந்த கொடுக்கப்பட்ட மூடிய இடைவெளியில் தொடர்ச்சியானது, அதுக்கப்புறம் திறந்த இடைவெளியில் வகையிடத்தக்கது. ஸோ நமக்கு வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ ஃபார்முலா வந்து என்னது f dash of c is equal to f of b minus f of a divided by b minus a. Okay, so நமக்கு இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து என்னது எஃப் ஆஃப் பி கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும், அப்புறம் பி மைனஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே எஃப் ஆஃப் ஏ அப்படிங்கிறது என்னது ஒன்று by a. Okay, f of b அப்படிங்கிறது என்னது ஒன்று by b. Okay, f dash of c வேற கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால என்னது எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ்ங்கிறது என்னது இங்கே எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்னு அர்த்தம். ஸோ அப்படின்னா d by dx of x power minus ஒன்று. ஸோ இது டிஃபரன்ஷியேட் பண்ணால் மைனஸ் ஒன்று எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு என்னது மைனஸ் ஒன்று by x square. Okay, so நமக்கு இப்போ ஃபார்முலா நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம். ஸோ சராசரி மதிப்பு தேற்றத்தின்படி எஃப் டேஸ் ஆஃப் சி அப்படிங்கிறது மைனஸ் ஒன்று by c square is equal to நமக்கு எஃப் ஆஃப் பிங்கிறது என்னது ஒன்று by b minus f of ஏங்கிறது ஒன்று by a divided by b minus a. Okay, so இதை சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே பி மைனஸ் ஏ, இங்கே வந்து என்னது நமக்கு ஏபி எல்சிஎம். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு ஏ மைனஸ் பி அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதை இப்போ இங்கே எழுதிக்கலாம் மைனஸ் ஒன்று by c square is equal to இங்கே a minus b divided by இங்கே வந்து என்னது ஏபி இருக்குது, ஆல்ரெடி இந்த பி மைனஸ் ஏயும் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன பண்ண அப்படின்னா வந்து இந்த a minus b b minus a cancel பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு மைனஸ் ஒன்று மிச்சமாகும். ஸோ மைனஸ் ஒன்று பை ஏபி, இங்கே மைனஸ் ஒன்று பை சி ஸ்கொயர். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? C square is equal to A B அப்படின்னு கிடைக்கும். அதுலேருந்து c is equal to plus or minus root of A B. Okay, so நமக்கு இங்கே இது எல்லாமே வந்து மிகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கறதுனால மைனஸ் ரூட் ஏபி வந்து என்னது இந்த இடைவெளிக்குள்ள இருக்காது. ஓகே, ஸோ அதனால நமக்கு பிளஸ் ரூட் ஏபி தான் வந்து நமக்கு தேவையான இடைவெளிக்குள்ள இருக்கும். ஸோ இதுதான் வந்து இறுதி மதிப்புன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம். So hence proved. So இப்போ நமக்கு அடுத்த கணக்கில் என்னது, இங்கே f of x is equal to a x square plus b x plus c அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இது வந்து என்னது ஒரு பல்லுறுப்புக்கோவை சார்பு அப்படிங்கிறதுனால மூடிய இடைவெளி தொடர்ச்சியாக இருக்கும், திறந்த இடைவெளி வகையிடத்தக்கதாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். இறுதி மதிப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னது, f dash of c is equal to f of b minus f of a divided by b minus a. Okay, so நம்ம வந்து என்னது இதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இதில் சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். எஃப் ஆஃப் பி வந்து என்னன்னா A b square plus b b plus c. Okay, so நமக்கு இங்கே எஃப் ஆஃப் ஏ அப்படிங்கிறது என்னது, A a square plus b a plus c. Okay, இப்போ நமக்கு எஃப் டேஸ் ஆஃப் சி வேணுங்கிற காரணத்தினால நமக்கு இது என்னது இதனுடைய டெரிவேட்டிவும் தேவை. So f dash of x கண்டுபிடிக்கலாம். Equal to two a x plus b. Okay, so நமக்கு இங்கே ஏ எக்ஸ் ஸ்கொயரில் எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரெண்ட் ரெண்டு எக்ஸ், எக்ஸ் டிஃபரன்ஸ் பண்ணால் ஒன்று, இது மாறிலி பூஜ்ஜியம். ஸோ இதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து f of b minus f of a divided by b minus a கண்டுபிடிக்கலாம். ஸோ அதனுடைய மதிப்பு is equal to f of b அப்படிங்கிறது என்னது, A b square plus b b plus c. Okay, minus f of ஏங்கிறது என்னது இது. ஸோ மைனஸால் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், minus a a square minus b a minus c divided by நமக்கு என்னது b minus a. Okay, so நமக்கு இங்கே இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டேர்மை கம்பைன் பண்ணோம் அப்படின்னா என்னது ஏ பெருக்கல் b square minus a square, அதுக்கப்புறம் ப்ளஸ் இந்த டேர்மை இந்த டேர்மை கம்பைன் பண்ணோம் பி பெருக்கல் பி மைனஸ் ஏ, இந்த ப்ளஸ்ஸையும் மைனஸையும் கேன்சல் ஆயிரும். So divided by b minus a. Okay, so இதை வந்து என்னது ரெண்டு டேர்முக்கும் தனித்தனியாக பிரிக்கலாம். ஸோ நமக்கு இங்கே ஏ பெருக்கல் இந்த பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயருங்கிறது b plus a b minus a அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ ப்ளஸ் இங்கே வந்து என்னது பி பெருக்கல் b minus a. Okay, so இது வந்து என்னது பி மைனஸ் ஏ, இது வந்து என்னது பி மைனஸ் ஏ. ஸோ இது இதுவும் கேன்சல் ஆயிரும், இங்கே இது இதுவும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே ஏ பெருக்கல் b plus a plus b அப்படின்னு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து என்னது, இதை ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஒன்று யூஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே? எஃப் டேஸ் ஆஃப் சி. அப்போ வந்து என்னது, two A C plus b is equal to நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே? A B plus A plus b அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த பியும் இந்த பியும் கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும்? Two A C is equal to A பெருக்கல் பி பிளஸ் ஏ அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுல நமக்கு என்ன கிடைக்கும்? சி is equal to, ஏன்னா இங்கே மறுபடியும் இந்த ஏயும் ஏயும் கேன்சல் ஆயிரும். So C is equal to B plus A by two அப்படின்னு கிடைக்கும். இந்த வேல்யூ ஆனது நமக்கு தேவையான இடைவெளிக்குள்ளே தான் இருக்குது. Okay, so a comma b. Okay, so இதுதான் வந்து அது நமக்கு நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க A plus B by two அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.